அதெப்படியெனில், மாம்சத்தினாலே பலவீனமாயிருந்த நியாயப்பிரமாணம் செய்யக்கூடாததை தேவனே செய்யும்படிக்கு தம்முடைய குமாரனை பாவ மாம்சத்தின் சாயலாகவும் பாவத்தை போக்கும் பலியாகவும் அனுப்பி மாம்சத்திலே பாவத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்த்தார்.
இயேசு கிறிஸ்துவின் மாம்சம் அங்கு ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்பட்டுச்சா. இயேசு கிறிஸ்துவின் சரீரம் நாம என்ன தண்டனையை பெறணுமோ அந்த தண்டனையை பெற்றுக்கொண்டதா. அங்கு ஒரு நியாய தீர்ப்பு நடந்துதா. அங்க ஒரு ஆக்கினை தீர்ப்பு என்ன செஞ்சுதா? நடந்துதான். பாவம் இல்லாத சரீரம் அந்த ஆக்கினையை ஏற்றுக்கொண்டதால் பாவமுள்ள இந்த சரீரம் விடுதலையை பெற்றிருக்கிறது. மறுபடி சொல்றேன், பாவம் இல்லாத அந்த சரீரம் அங்கு ஆக்கினையை ஏற்றுக்கொண்டதால், அந்த தண்டனையை ஏற்றுக்கொண்டதால் பாவமுள்ள இந்த சரீரம் விடுதலையை பெற்றிருக்கிறது. நம்முடைய தண்டனையை, நம்முடைய ஆக்கினையை, நம்மேல் விழுந்த குற்றச்சாட்டுகளை, கண்டனத்தை அவர் ஏற்றுக்கொண்டால் நம்மேல் குற்றம் சாட்டுகிறவன் யார்? ஹல்லேலூயா, praise the Lord.